கணக்கெடுக்கப்பட்ட இந்து முஸ்லிம் மக்கள் தொகை. இந்துக்களுக்கு இந்தியாவின் கொடியை காட்டி முஸ்லிம்களுக்கு பாகிஸ்தான் கொடியை காட்டிய தனியார் தொலைக்காட்சி. ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு கர்நாடகா மாநிலத்தின் ஏசியா நெட் ஸ்வர்ணா என்ற தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஸ்வர்ணா நியூஸ் ஹவர் என்ற நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு இடையில் இந்துக்களின் மக்கள் தொகை மற்றும் முஸ்லிம்களின் மக்கள் தொகை பற்றிய விஷயங்கள் பேசப்பட்டது. அதில் முஸ்லிம் மக்கள் தொகை நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகரித்துள்ளது என்பதாகவும் பேசப்பட்டது. இதில் இந்துக்களின் மக்கள் தொகை ஏழு புள்ளி எட்டு சதவீதம் குறைந்துள்ளது என்பதாக நிகழ்ச்சி தொகுப்பாளர் அஜித் சொல்லியிருக்கிறார். அதில் இந்தியாவில் உள்ள இந்துக்களின் மக்கள் தொகை என்பதை பற்றி சொல்லும்போது இந்தியாவின் தேசிய கொடியை காட்டியும், இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களின் மக்கள் தொகை என்று சொல்லும்போது பாகிஸ்தான் கொடியை காட்டியும் பேசியிருக்கின்றார். அதே நேரத்தில் பாகிஸ்தானில் உள்ள இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களின் சதவீதத்தை காட்டும்போது அதே பாகிஸ்தான் கொடியையும் மீண்டும் காட்டி மக்கள் தொகையை சொல்லியிருக்கின்றார். இவர் பேசிய முழு பேச்சும் முஸ்லிம்களை குறிவைத்து பேசியதாகவே இருந்ததாகவும், இந்திய முஸ்லிம்களை வேண்டுமென்றே பாகிஸ்தானை சார்ந்தவர்கள் என்று காண்பிப்பது போல காண்பித்து மத வெறியை தூண்டுகிறார்கள் என்பதை சொல்லி ஏசியா நெட் ஸ்வர்ணா என்ற தனியார் தொலைக்காட்சி மற்றும் அதன் தொகுப்பாளர் அஜித் மீது வகுப்புவாத வெறுப்பை பரப்பும் ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு அங்குள்ள இஸ்லாமிய அமைப்புகள் காவல் நிலையத்தில் புகார் செய்திருக்கிறது.